Hi, welcome to Kanyakumari Galatta. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்னென்னா, சாதனை பெண்கள் பற்றி தான். நிறைய பெண்கள் வந்து சாதனை பண்ணிகிட்ருக்காங்க, நிறைய பெண்கள் வந்து சாதனை புரிஞ்சிருக்காங்க. அதுலேயும் வந்து இந்திய நாட்டில் வந்து நிறைய பெண்கள் வந்து இன்னும் பல பல சாதனைகள் செய்துட்டு வராங்க. அதை பற்றின ஒரு தொகுப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். சமூகத்தில் வந்து ஒவ்வொரு பெண்களும் வந்து ஆண்களுக்கு நிகராக வந்து எல்லாருமே வந்து இப்போது வேலை பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உண்மை தான். எல்லா இதுலேயும் துறைகள்லையும் வந்து பெண்கள் வந்து ரொம்பவே அவங்களுடைய முக்கியத்துவம் வந்து அதிகரித்து வருது. உதாரணத்துக்கு பார்த்தோன்னா பொழுதுபோக்கு, அதே மாதிரி வணிகம், அரசியல், சமூக பணி செய்கிறதுல எல்லாமே வந்து பெண்களுடைய பங்கு வந்து ரொம்பவே பெரிதாக இருக்குது. இப்போ வந்து பெண்கள் வெற்றிகரமாக எல்லாத்தையுமே வந்து கற்றுட்டு வராங்க. அதாவது இப்போ லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி ஆனாலும் சரி, எல்லா இதுலேயும் விஷயத்துலையுமே வந்து பெண்கள் வந்து நல்ல ஒரு முக்கியமான பங்காற்றிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து வெற்றிகரமான பெண்களை வந்து நம்ம கவனித்து பார்த்தோன்னா அந்த பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு 9 குணாதிசயங்கள் வந்து இருக்குது. இந்த குணாதிசயங்கள் வந்து என்னென்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம அதை உள்வாங்கணும். முதல் குணாதிசயம்னு பார்த்திங்கன்னா சுயமரியாதை மற்றும் நம்பிக்கை, அதாவது செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து ரொம்பவே வந்து முக்கியம். வெற்றிகரமாக செயல்படுற அந்த பெண்களுக்கு வந்து அவங்களோட எய்ம், அதாவது இலக்குகளில் வந்து அவங்க ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. அந்த ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு வந்து அவங்க ரொம்பவே வந்து ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை வந்து கூடுதலாக அவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி அவங்க வந்து புதிய விஷயங்களை வந்து கற்றுக்கொள்கிறதுக்கும் வந்து அவங்களோட வலிமை வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். அவங்களோட வாழ்க்கைக்கான பார்வை வந்து ரொம்பவே உயர்ந்த பார்வையாக இருக்கும். இதுதான் வந்து அவங்க ஒரு விஷயத்தில் வந்து வெற்றி பெறுறதுக்கு வந்து அது அடித்தளமாக அமையுது. அடுத்தது பார்த்திங்கன்னா சுய விழிப்புணர்வு. விழிப்புணர்வு வந்து எப்பயுமே ரொம்பவே அவசியம். அவங்களோட தங்களோட பலத்தை வந்து கூட்டுறதுக்காக அவங்களுடைய ஒரு அடையாளத்தையே வந்து அவங்க மதிப்பீடு பண்ணுறாங்க. அடுத்தது அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுடைய பலம் வந்து முயற்சி தான். முயற்சி தான் அவங்களுடைய பலமாக இருக்குது. வேறு எந்த விஷயத்தையும் பற்றி அவங்கள பற்றின விமர்சனங்களை பற்றியோ ஏதாவது நெகிழ்ச்சியான விஷயங்களை பற்றியோ அவங்க வந்து கவலைப்படுறது இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது தான் பெண்கள் வந்து சாதிக்க முடியும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா முடிவெடுக்கிறது. ஒரு விஷயத்தை வந்து முடிவெடுக்கிறது வந்து அதில் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. மற்றவங்க கூறுற கருத்து எல்லாத்தையுமே வந்து அவங்க மறுக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் ஒரு விஷயம் வந்து முக்கியமாக முடிவெடுக்கணுன்னா அவங்களோட திங்கிங்கை வச்சு அவங்களோட தீர்ப்பை வச்சு தான் அவங்க வந்து ஒரு முடிவை வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து பெண்கள் சாதனை பெண்களாக ஆவாங்க. அடுத்ததாக ஒரு திறந்த வலைத்தளத்தை வந்து அவங்க உருவாக்குறது. ரொம்பவே வந்து பெரிய ஆட்களை வந்து சந்திக்கும்போது அவங்கள்ட்ட இருந்து கருத்துக்களை வந்து பரிமாறிக்கொள்வது, மற்றவங்க வந்து எழுச்சி பெறுறதுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை வந்து சாதனை பெண்கள் கண்டிப்பாக செய்வாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டமான வேலையிலையும் ரிஸ்க் எடுக்கிறது. வெற்றிகரமான பெண்கள் வந்து கண்டிப்பாக எந்த ஒரு கடினமான வேலையையும் எடுத்து செய்து அவங்க வந்து அதில் அவங்க வெற்றி பெறுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா think out of the box. அதாவது ஒரு வேலை வந்து அவங்க செய்கிறாங்கன்னா வழக்கத்துக்கு மாறான எந்த ஒரு வழி வந்து புதுமையாக இருக்குதோ அந்த வழியை வந்து பின்பற்றுவாங்க. அதுவும் ஆரோக்கியமான வழியாக இருக்கும். இது வந்து அவங்களுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பலனை தரது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான நேரத்தில் வந்து அவங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் இதை வந்து செய்து முடிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்போது இது வந்து think out of the box. மற்றவங்க திங்க் பண்ணுறதை விடையும் இவங்க கொஞ்சம் ஸ்பெஷலாக திங்க் பண்ணுறவங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வேலைக்கும் குடும்பத்துக்கும் இடையே ரொம்பவே ஒரு சமநிலையான ஒரு விஷயத்தை வந்து ஏற்படுத்துதல். அதாவது வேலையும் பார்க்கணும், அவங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தையும் பார்க்கணும். இந்த மாதிரி குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினரோட நேரத்தை செலவிடுறதுக்கும் அவங்களுடைய பொழுதுபோக்குக்கும் சமமான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவங்க வேலை பண்ணுவாங்க. இதனால் மன அழுத்தத்தில் இருந்து அவங்க வந்து ரொம்பவே சிறப்பாக சமாளிக்க முடியும். அடுத்த விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை கண்டறிகிறது. எந்த மாதிரி மகிழ்ச்சியை கண்டடைகிறதுனா சின்ன சின்ன விஷயங்கள்லையும் அவங்க வந்து அதில் உள்ள சந்தோஷத்தை மட்டுமே பார்ப்பாங்க. உயர்ந்த சிந்தனையாகவும் எளிமையான வாழ்க்கையும் வாழ்வாங்க. அப்போது வாழ்க்கை வந்து எந்த மாதிரி போகுதோ அதில் இருந்து உள்ள சிக்கலை வந்து அவங்க நினைக்காம அதில் உள்ள சந்தோஷத்தை எடுத்துட்டு ரொம்பவே எளிமையாக வாழ வேணும்னு நினைக்கிறவங்க தான் சாதனை பெண்கள். அடுத்தது பெண்கள் சாதிக்கிறதுக்கு முக்கியமாக தேவை என்னென்னா உறுதியுடன் இருப்பது. மன உறுதி வந்து ரொம்பவே முக்கியம். மன உறுதி வந்து எப்போல்லாம் தேவையோ அப்போ வந்து உறுதியாக இருக்கிறது கிடையாது. எப்பவுமே மன உறுதியுடன் வந்து இருக்கணும் அவங்க. சர்வதேச மகளிர் தினம் பார்த்திங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி எல்லா வருஷமும் கொண்டாடுறாங்க.
பெண்கள் எல்லா துறையிலையுமே சாதனை புரிஞ்சிட்டு வராங்க. விளையாட்டு, அறிவியல் இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்களில் வந்து பெண்கள் சாதனை புரிஞ்சிட்டு வராங்க. இந்தியாவில் நிறைய துறைகள் இருக்குது. இந்த துறைகளில் முதல் பெண்மணின்னு இருப்பாங்க. எல்லா துறைகள்லையும் பெண்கள் வந்து அதில் வேலை பார்த்துருக்காங்க. அந்த துறைகளில் வந்து ஃபஸ்ட்டு எந்த பெண்கள் வந்து இருந்தாங்க, அவங்களுடைய பேரை பார்த்துடலாமா? First female doctor in India, அதாவது மருத்துவர், முதல் பெண் மருத்துவர் வந்து ஆனந்தி கோபால் ஜோஷி. அடுத்தது பெண் ஆசிரியர், அவங்க வந்து சாவித்ரிபாய் பூலே. அதுக்கப்புறமா first women IPS officer, IPS ஆஃபீஸராக இருந்தவங்க Kiran Bedi. First women auto rickshaw driver Sheila Dawre. அடுத்தது ஃபஸ்ட் ஃபீமேல் பைலட், விமான ஓட்டியாக இருந்தவங்க சர்லா தக்ரால். அடுத்தது ட்ரெயின் ஓட்டுநராக இருந்தவங்க சுரேகா யாதவ். ஃபஸ்ட்டு ரஃபேல் பைலட்டாக இருந்தவங்க ஃப்ளைட் லியூட்டனன்ட் சிவாங்கி சிங். அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபீமேல் ஆர்மி ஆஃபீஸராக இருந்தவங்க கேப்டன் லக்ஷ்மி சேகல். அப்புறம் ஃபஸ்ட் ஃபீமேல் ஆஸ்ட்ரோனட்டாக இருந்தவங்க அதுவும் இந்தியாவில் கல்பனா சாவ்லா அவர்கள். அப்புறம் first female prime minister Indira Gandhi அவர்கள். அடுத்ததாக first female lawyer Cornelia Sorabji, first female president Pratibha Patil, first female chief minister Sucheta Kripalani, first female actress Durgabai Kamath, first female barrister Cornelia Sorabji, first female fighter pilot Bhavana Kanth, first female neurosurgeon Thanjavur Santana Krishna Kanaka, first female airline pilot Durba Banerjee, first female கவர்னராக இருந்தவங்க Sarojini Naidu, first female scientist Kamala Sohonie, first female IFS officer Chonira Belliappa Muthamma, first educated female in India Savitribai Phule, first female defence minister Nirmala Sitharaman அவர்கள், first female entrepreneur Kalpana Saroj, first female dentist Vimal Sood, first women president of INC Annie Besant, first women to get Nobel பரிசு, நோபல் பிரைஸ் வாங்கின first Indian women Mother Teresa. இந்த மாதிரி இன்னும் நிறைய துறைகள் இருக்குது. நிறைய துறையில் வந்து பெண்கள் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபீமேல் மியூசிஷியன் வந்து பாரத் ரத்னா வின் பண்ணவங்க Miss Subbulakshmi. First Indian women to win WTA title Sania Mirza. இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் இந்தியாவுடைய முதல் பெண்மணி, முதல் பெண்களின் பட்டியல் வந்து வரலாறு முழுவதும் இருக்குது. இந்த திறமைக்கு வந்து பின்னால் வந்து அவங்களுடைய கடின உழைப்பு, முயற்சி, நான் சொன்ன அந்த 9 பாயிண்ட்ஸும் வந்து கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ணனால தான் அவங்களால அச்சீவ் பண்ண முடிஞ்சது. இப்போ நான் சொன்ன எல்லா லிஸ்ட்டுமே வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை கேளுங்க. நீங்களும் பறக்க வேண்டிய நேரம் இது. சுமை உங்களை கீழே இழுக்க விடாதீங்க. நீங்களும் வெற்றி அடையுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.